இன்றைக்கு ஒரே நாடு ஒரே தேர்தல் என்கின்ற ஒரு நிலையை கொண்டு வர வேண்டும் என்று அனைத்து கட்சிகளுக்கும் அறைக்கூவல்கள் விடப்பட்டு அனைத்து கட்சிகளும் அதுக்குண்டான ஆய்வுகளை செய்து வருகிறது. Desiya Makkal Sakthi Katchiயினுடைய ஆய்வும் நிலைப்பாடும் என்றால், இந்திய நாடு பல்வேறு கலாச்சார அமைப்புகள், பல்வேறு இயற்கை சூழல்கள், பல்வேறு சீதோஷ நிலைகள் கொண்ட ஒரு நாடு. இதிலே மாற்றங்கள், பனி பனிப்பொழியும் ஜம்மு காஷ்மீரிலே, கன்னியாகுமரியிலே வெயில் அடிக்கும். இங்கேயும் அங்கேயும் சமநிலை இல்லை. சமநிலை இல்லாத போது நீங்கள் பிரான்ஸை போன்றோ ஸ்பெயினை போன்றோ நடத்தி ஒரு நாடு ஒரு தேர்தல் ஒரு எப்படின்னு சொல்றது சாத்தியப்படாது. அது இல்லாமல் நிறைய வந்து இன்னும் ஆய்வு செய்ய வேண்டிய நிலைமைகள் இருக்கு. தேர்தல்களை நடத்துவது யார்? எல்லாரும் சொல்வீங்க தேர்தல் ஆணையம். தேர்தல் ஆணையம் ஒன்றும் நடக்கல. மேலே இருந்து சட்டத்திட்டங்களை போட்டுட்டு கீழே பண்டா பண்டா கீழே யார் பண்றது? மாநகராட்சிகள், நகராட்சிகள், ஊராட்சிகள், அந்த மன்றத்தில் பணிபுரிவும் பணியாளர்கள். இவர்கள் ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவர்களுக்கு அடிமைகளாகத்தான் இருப்பார்கள். அவர்களுக்கு உண்டான சூழ்நிலைகள் தான் செய்வார்கள். ஒரு மாநகராட்சி தேர்தலிலே நான் போட்டியிட்ட போது அங்கே நடந்த தபால் வாக்குகளை கொடுக்கும்படி கேட்டால் இதுவரை கொடுக்கவில்லை. ஆர்டிஐல, தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் பல்வேறு குறைபாடுகள் உள்ளது. இந்த முறைகேடுகளை எல்லாம் சரி செய்ய வேண்டும். தேர்தல் ஆணையம் தனக்கென்று ஒரு அதிகாரம், தனக்கென்று ஒரு ஆளுமையை, தனக்கென்று ஒரு பணியாளர்களை வைத்து நடத்துமே ஆனால் சாத்தியப்படலாம். அதே போன்று Desiya Makkal Sakthi Katchi ஒரு வழக்கு தொடர்ந்தது. சின்னங்களை ஷஃபிள் பண்ண வேண்டும். ஒரே சின்னம் ஒரே கட்சிக்கு இருக்கக்கூடாது. மாற்றி மாற்றி கொடுங்கள் பார்ப்போம். உங்கள் சின்னங்கள் எதற்கு? அடையாளப்படுத்துவதற்கு தேர்தலில் மட்டும்தான். மற்ற நேரத்தில் சின்னங்கள் உபயோகப்படுத்தக்கூடாது. அப்படி இருக்கும்போது நீங்க பண்ணுங்களேன் பார்ப்போம். அதுக்கு உங்களால முடியாது. ஏன்னா நீங்க தான் கூஜா தூக்குறீங்க. அதிகாரிகள் எல்லாம் கூஜா, ஆளுபவர்களுக்கு கூஜா தூக்குகிறார்கள். எல்லா இடத்துலயும் முறைகேடுகள் இருக்கு. அப்போ அதிக அந்த அதிகாரிகள் எப்படி நடக்கும்? இங்கு தான். அதே மாதிரி அகிம்சா சார்பில் ஒரு வழக்கு நடத்தினோம். பிரதம மந்திரிகள், மந்திரிகள் எல்லாரும் சம்பளம் வாங்கும் ஊழியர்கள் தேர்தலுக்கு வரக்கூடாது, பிரச்சாரத்துக்கு வரக்கூடாது என்று எங்க தடுத்து நிறுத்துங்க பார்ப்போம். நிறுத்த மாட்டீங்க. ஏன்னா அவங்களும் உங்களுக்கு சம்பளம் கொடுக்குற மாதிரி நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க. அவங்க தான் அதிகாரத்தில் உட்காந்துட்டு இருக்காங்க. அந்த அதிகாரத்தை உபயோகப்படுத்தி அவங்க தான் நடத்திக்கிட்டு இருக்காங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா மத்தியில் பாஜக காங்கிரஸ் கூட்டாக வேற கிடையாது. மற்றதெல்லாம் ஒன்றா கூட்டு எப்போ தலைவர்கள்லாம் தனித்தனியாக நின்று எங்கேயோ ஒரு இடத்துல இங்கே ஒன்று அங்கே ஒன்று இலை மருவு காய் மரவா ஏதோ ஒரு வகையில் வந்தபோது ஒன்றா சேர்ந்தாக்கா அதை கலைச்சி வைக்கிறது தான் நீங்கள் உங்களுடைய செயல்பாடுகள். இதை தான் நாட்டை கூறு போட்டு விற்கும் சூழல். பேசாமல் நீங்கள் பிரிட்டிஷ் மாதிரி இரண்டு கட்சிகள் சிஸ்டத்தை கூட கொண்டு வந்துடலாம். ஜனநாயகம் என்கின்ற ஒரு பொய்யான மாயை தோற்றத்தில் தான் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இப்போ பாராளுமன்ற தேர்தல் ஒரே தேர்தலாக தமிழ் இந்தியா முழுக்க நடத்தினீர்களா என்றால் நடத்த முடியவில்லை உங்களால். அப்படி இருக்கும்போது ஒரே நாடு ஒரே தேர்தல், ஒரே நாடு ஒரே தேர்தல், சும்மா ஒரு பிரச்சாரத்தை ஏற்படுத்தி ஒரு பிம்பத்தை ஏற்படுத்தி நீங்கள் நாட்டை சிதைக்க ஒரு செயல்பாட்டு கொண்டு வந்திருக்கிறீர்கள். இது சரியாக வராது உங்களுக்கு. அதனால் இது சாத்தியப்படாது என்பதுதான் Desiya Makkal Sakthi Katchiயினுடைய நிலைப்பாடு. எல்லாத்தையும் சரி பண்ணணும்னாக்கா நீங்கள் ஷஃப்லிங் பண்ணணும். கட்சிகள் தனக்கு பதிவு செய்யும் போது அவர்கள் எதற்காக பதிவு செய்கிறார்கள்? தனியாக நிற்க வேண்டும். ஏதோ கூட்டணி அப்படின்னு பேரில் ஏமாத்திக்கிட்டு இருக்காங்க. ஒரு கூட்டணின்னு வைப்பாங்க, பாராளுமன்றத்தில் கூட்டணியாக இருக்க மாட்டாங்க. வெளியே வந்தவுடனே நாங்கள் வேற கட்சின்னு ஆளுங்கட்சியை எதிர்ப்பாங்க. இதுதான் கூட்டணி. இதையெல்லாம் மாற்றி.